மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. மாறன் மாட்டுக்கும் அப்படியே வீரா பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. பரவாயில்ல, இன்னமும் சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது க்யூட்டாக அழகாக வந்து கையை வந்து தொடுறாங்க. உடனே வந்து எந்த விதமான ரியாக்ஷனுமே இல்லை வீரா கிட்ட. பரவாயில்ல, நீ திட்டுவியோன்னு நினச்சேன், நான் எங்கே உங்களை திட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி வீரா ரொமான்டிக்காக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து முத்தம் கொடுக்கலான்னு வரப்ப பார்த்தா முகம் வந்து மாறிடுது நம்ம வீராக்கு. கன்னத்திலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க நம்ம வீரா. என்னடா அது அடிக்கிறா, மூஞ்சியெல்லாம் மாறிடுச்சு. பார்த்தா இதெல்லாம் கனவு, கனவுல கூட வந்து வீரா வந்து அடிக்க தான் செய்வாளோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல மாறன். ஒரு பக்கம் வள்ளி வந்து வீரா வந்து கொண்டு வந்து ரூமில் உள்ளான்னு சொல்லிட்டு அப்படியே கதவை வந்து திறக்கிறாங்க. மாறன் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்னத்த இந்த பக்கம்? இல்லைடா சும்மா ரூமை சுற்றி பார்க்கலான்னு வந்தேன், போட்டேனா பாரு அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து வம்பிழுக்கிறாங்க அந்த இடத்துல. அம்மா, இந்த வீட்டில் எப்போ பார்த்தாலும் வந்து ஆம்பளை பசங்களை பார்த்து பார்த்து எனக்கு ரொம்பவே வந்து போர் அடிச்சிருச்சு. திருப்பியெல்லாம் ஆம்பளை பசங்களெல்லாம் வந்து வளர்க்கலாம் முடியாது. நீ என்ன பண்ணுறன்னா எனக்கு ஒரு பேத்தி வந்து கொடுத்துரு, அதுக்கப்புறம் முன்ன பின்ன எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி காமெடி பண்ணிவிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. பேத்தியா, சரி சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு கதை வந்து தாப்பா போடுறாங்க. அதே மாதிரி வீரா கையை வந்து பிடிக்கலான்னு சொல்லி கிட்ட வந்தோடனே அப்படியே வந்து ஏன்டா என் கையை பிடிச்சேன்னு சொல்லி பால் சொம்பு வந்து கீழே வந்து பொத்துன்னு போட்டுட்டாங்க. ஐயோ, 3 மணி நேரம் 3 லிட்டர் பால் கடைசியில் வந்து யாருக்கும் இல்லாமல் போயிடுச்சேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மாறன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்டி பால் சொம்பை வந்து கீழே வந்து போட்ட? நீ எதுக்குடா என் கையை பிடிச்ச? நீ தானடி என் கையை பிடிச்சி ரூமுக்கே வந்து கூட்டிகிட்டு வந்த. அது வெளியில் இருக்கும்போது, இது ரூம்குள்ளே இருக்கும்போது. என்னடி சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலையே. என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? உன் கூட நிம்மதியாக சந்தோஷமாக வந்து வாழலாம்னு நினச்சி வந்தேன் நினச்சியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க வீரா. ஏய், அப்புறம் எதுக்குடி இங்கே வந்த? எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரும் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வீரா ஏன் இப்படி பண்ணிகிட்டு இருக்கான்னு எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் மோசமாக வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கலான்னு பார்த்தேன், அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணேன். ஓ, அதுக்கு தான் இப்படியா, முன்னாடியே சொல்லியிருக்க கூடாதா அப்படின்னு சொல்லி மாறன் வந்து கேட்குறாங்க. 50,000 ரூபாய்க்கு மேலே இந்த ரூம் டெக்கரேஷனுக்கே வந்து ஆயிருக்கு, அவ்வளோதானே? நான் உனக்கு ஒரு மாலை வாங்கி கொடுத்தேன்ல, அதுக்கப்புறமேட்டுக்கு உன்னை எங்கள் வீட்டிலேருந்து இங்கே பத்திரமா கொண்டு வந்து விட்டேன்ல, அதுக்கு இதுக்கும் டேலி ஆயிடுச்சு. ஏய் என்னடி, நீ மாலை வாங்கி கொடுத்ததும் ஆட்டோவில் கூட்டிகிட்டு வந்த காசும் இதுவும் ஒன்றா? சரி சரி, நீ வந்து எனக்கு நல்லா பேலன்ஸ் பண்ணி சொல்கிறம்மா, இதை நினச்சா எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. உன்னை நினச்சி அத்தையெல்லாம் வேற வேறு லெவலில் கற்பனையோடு இருந்திருக்கே, கடைசியில் வந்து காமெடி தானே இது எல்லாமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை? தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத. ஏய், நான் நியாயமாக தான் கேட்குறேன், அதுக்கே வந்து பிரச்சனைங்கிற. ஏய் எதுக்குடா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, நீ தானடி கீழே இருக்கும்போது வந்து சாமி ரூம்குள்ளே வந்து விளக்கேற்றுற, என் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்த, இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சியா அப்படின்னு சொல்லி மாறன் வந்து கேட்குறாங்க. உன்னை பார்த்தாலே எனக்கு கோவம் கோவமாக வருது. கடைசி நேரத்தில் வந்து மாப்பிள்ளையை பற்றி இருக்கிற தகவல்லாம் எனக்கு தெரிஞ்சிச்சு. அந்த பொண்ணு வந்து உன்கிட்ட சொன்னிச்சே, அப்படி அந்த மாப்பிள்ளை தப்பானவனாவே இருக்கட்டும், அப்படி எனக்கு வாழ்க்கை கொடுக்குறேங்கிற பேரில் வந்து என்னை ஏமாத்திருந்தா கூட நான் இந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டிருக்க மாட்டேன், நான் சந்தோஷம்தான் பட்டிருப்பேன். ஓ, அப்படி சரி, அவனை விட நான் கெட்டவங்கிறியா? அதில் எனக்கு உனக்கு சந்தேகம்? அவனை விட 100 மடங்கு நீ கெட்டவன் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கு வழியே இல்லையா கடவுளே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இதுக்கு வழியே இல்லை, தேவையில்லாமல் என் பக்கத்தில் கூட நிற்கக்கூடாது, உன்னோட நிழல் என் மேலே கூட படக்கூடாது. அப்படியா, பின்னாடி போ அப்படிங்கிறாங்க. ஒரே ரூமில் வந்து இருக்க போகிறோம்லாம் நினச்சேனே. ஆமாம், ஒரே ரூமில் தான் இன்னமும் இருக்க போகிறோம். அப்போனா என்ன, எல்லா படத்துலையும் காட்டுற மாதிரி நீங்கள் வந்து மேலே வந்து தூங்குவீங்க, நான் பாயை போட்டு கீழே வந்து தூங்கணும், அவ்வளோதானே அப்படின்னு சொல்லும்போது, சரி போ, என்ன பண்ணுறது, எல்லாமே வந்து கனவாகவே போச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. நீ என் கால்லெல்லாம் விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்க மாட்டியா? ஓ, அது வேற கற்பனை பண்ணி வச்சிருக்கியா? சரி சரி, பார்த்து கொஞ்சம் உஷாரா இரு அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல மாறன் கிட்ட. என்னது உஷாரா இரா? ஏமா நம்பி இங்கே தூங்கலாமாங்கிற மாதிரி காமெடி பண்ணுறாங்க. சரி இப்போ சாம தூங்குற வழியை பாருன்னொன்னே ரொம்ப சோகமான பாட்டை வந்து பாடிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. என்னடா கச்சேரி ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அப்படியெல்லாம் இல்லையே, ஏன் ரூமை நிம்மதியாக நான் பாட்டு பாடக்கூடாதா? இந்த பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது இதெல்லாம் வந்து இந்த ரூம்குள்ளே எதுவும் இருக்கக்கூடாது. வெளியில் மொட்டை மாடியில் வந்து பாட்டு பாடிட்டு இங்கே வா சரியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதுக்கு கூட உரிமை இல்லாமல் போயிடுச்சா? சரி என்ன பண்ணுறது, தூங்குவோன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க அந்த இடத்துல மாறன். ஒரு பக்கம் ராகவன் ரூம்குள்ளே வந்து கண்மணி வந்து வராங்க. என்னம்மா இன்னமும் கோவமாக தான் இருக்கியா? ஆமாம், நான் இன்னமும் கோவமாக தான் இருக்கேன். என் மனசு கொஞ்சம் கூட வந்து சாந்தமே ஆக மாட்டேங்குது. ஏன்னா வீராக்கு ஜோடி மாறனா? எனக்கு ஒன்றும் புரியலைங்க. வீரா வந்து ஆசைப்படாத வாழ்க்கையை வந்து மாறன் வந்து தாலி கட்டி வாங்கிக்கிட்டான். இதை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. மன்னிக்கிறதுக்கும் மனசும் பெருசாக வரமாட்டேங்குது. ராகவன்ட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க கண்மணி. மன்னிச்சு பாரு கண்மணி, வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். இப்போ நீ எனக்கு மனைவியாக இருக்க, என் தம்பிக்கு வீரா மனைவியாக இருக்காங்க. நம்ம எல்லாம் ஒரே குடும்பம், அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, நல்ல அன்பு பாசம் கடைசி வரைக்கும் இருக்கும்ல அப்படின்னு சொல்லும்போது, ஓ அன்பு பாசம் கடைசி வரைக்கும் இருக்குமா? அதெல்லாம் வந்து நாங்களாக விருப்பப்பட்டு கல்யாணத்தெல்லாம் பண்ணி வச்சு சம்மதம்னு சொன்னால் உண்டு. ஆனால் அவன் பண்ணி வச்ச வேலையை என்னால் மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. ஐயோ இவ வேற என்ன இவ்வளோ கோவமாக இருக்கா, இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா சரி வராதே அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ராகவன் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடிஞ்சிருது. அப்பன்னு பார்த்து பால்காரங்கள்ட்ட வந்து கூப்பிட்டு வந்து பேசுகிறாங்க. என்னம்மா வீட்லேயே தனி கொடுத்தனம் வச்சுட்டீங்க போல இருக்கே. ஆமாம்ப்பா, அவங்களுக்கும் வந்து ஒரு 2 லிட்டர் பால் வந்து கொடுத்துரு. என்னம்மா நீங்களே வந்து 1 லிட்டர் தான் வாங்குவீங்க. சரிம்மா புரியுது புரியுதுன்னு சொல்லி 2 லிட்டர் பால் தானே கொடுத்துட்டா போச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க நம்ம வள்ளிக்கிட்ட பால்காரங்க. சரின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பாத்திர கடைக்காரங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அந்த இடத்துல. தட்டு, சமையல் தேவையான பாத்திரம்லேருந்து எல்லாத்தையும் எடுத்து வந்து அடுக்கி வந்து வைக்கிறாங்க. கேஷுவலாக வந்து மாறன் மாட்டுக்கும் கீழே இறங்கி வரப்ப என்னடா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, காஃபி வேணும் தான் யோசிச்சுட்டு இருக்கேன். அதை ஏன்டா என்கிட்ட கேட்குற, உன் பொண்டாட்டி கிட்ட கேட்க வேண்டியதானே? ஓ இதில் அது வேறையா, சரி அதெல்லாம் இருக்கட்டும், எதுக்கு நீ இது மாதிரிலாம் பாத்திரம்லாம் வந்து வாங்கிக்கிட்டு இருக்க, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி மாறன் வந்து வள்ளிக்கிட்ட வந்து கேட்குறாங்க. ஏண்டா அண்ணன் சொன்ன விஷயத்தை எல்லாத்தையும் மறந்துட்டியா? உன் கூட நாங்கள் யாரும் பேச மாட்டோம், இருப்பினும் நீ இந்த வீட்டில் வந்து சமைக்கக்கூடாது சாப்பிடக்கூடாதுன்னு அண்ணன் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது கிச்சன் ஒரு கிச்சன் தானே இருக்குது, கிச்சனுக்கும் உரிமை இல்லையா? வள்ளி நீ சமைச்சு நான் சாப்பிட மாட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, டேய் இனிமேட்டு எதுக்குடா நான் உனக்கு கையால் வந்து சாப்பாடு வந்து போட போகிறேன், எதுவாக இருந்தாலும் உன் ஒய்ஃப் கிட்ட கேளு. ஒய்ஃப் கிட்டயா? ஒன்றும் புரியல வள்ளி, என்ன நீ சொல்ல வர அப்படின்னு சொல்லும்போது, டேய் அதுக்காக தான்டா பாத்திரம் பண்டம்லாம் வாங்கி வச்சிருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் தனி கொடுத்தரம் இருந்தீங்கன்னா என்னென்ன பண்ணுவீங்களோ அதையெல்லாம் பத்திரமா வந்து தனியாக வந்து பண்ணிக்கங்க அப்படிங்கிறாங்க. அப்போனா சமையல், துணி துவைக்கிறது எல்லாமா? துணி துவைக்கிறது கூட பரவாயில்ல, சாப்பாடு உன் ஒய்ஃப் கிட்ட கேள்றா, உன் ஒய்ஃப் என்னெல்லாம் சமைச்சு தராலோ அதை எல்லாத்தையும் வந்து நீயே சாப்பிட்டுக்க, யாருக்கும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. புது மாப்பிள்ளை இல்லை, நல்லா வந்து விதவிதமாக சமைச்சு கொடுப்பா. ஆமாம் ஆமாம் சூப்பராக சமைச்சு கொடுப்பா. ஐயோ பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டாளே, இப்போ என்ன பண்ணுவேன்னு தெரியலையே, சாப்பாட்டுக்கும் கஷ்டமா அப்படின்னு சொல்லி நம்ம மாறன் வந்து கியூட்டாக அழகாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த நான் வள்ளிக்கிட்ட எப்படி சொல்லுவேன்? டேய் உன் பொண்டாட்டி ஆல்ரெடி சமைக்கிறதுக்கு பாத்திரம் இல்லாமல் தவிச்சிட்டு இருப்பாடா, இந்த பாத்திரம் எல்லாத்தையும் வந்து மாடியில் கொண்டு போய் கொடுங்குற மாதிரி செமையாக வந்து காமெடி பண்ணுறாங்க நம்ம வள்ளி. நானே வந்து டோர் டெலிவரி பண்ணணுமா? சரி வள்ளி நீயே எதுக்கும் ஒரு வாட்டி வந்து மாடியில் போய் சொல்லிடுறியா? ஏன்னா நீ சொன்னாதான் உன் மருமகன் வந்து கேட்பா, நான் சொல்லி எனக்கு சமைச்சுத்தான்னு சொன்னால் அவள் வந்து பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டா, இது தெரிஞ்ச விஷயம். ஆனால் வள்ளி சொன்னால் அப்படி நடக்காதுன்னு மாறன் வந்து யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.